தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக இந்திய அரசின் தர நிர்ணய நிறுவனம் உருவாக்கப்பட்ட 75ஆம் ஆண்டை மிக சிறப்பாக கொண்டாடினர். இந்திய அரசின் தர நிர்ணய நிறுவனம் உருவாக்கப்பட்ட 1947ஆம் வருடம் ஜனவரி 6ஆம் நாளை சிறப்பாக கொண்டாடக்கூடிய வகையில் தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் சிறப்பு ஆலோசனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஜனவரி 6, 2024 அன்று நுகர்வோர்களின் உரிமையை பாதுகாப்பதற்கும் மக்களின் உரிமையை பாதுகாப்பதற்கும் உறுப்பினர்களுக்கான விழிப்புணர்வு கூட்டம் சென்னை சேப்பாக்கம் நிருபர்கள் சங்கத்தில் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு கூட்டத்திற்கு தலைவர் டாக்டர் திரு என் புண்ணியமூர்த்தி அவர்கள் தலைமை தாங்கினார். மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மாதந்தோறும் நடைபெறக்கூடிய விழிப்புணர்வு மற்றும் ஆலோசனை கூட்டம் ஜனவரி 6 அன்று சிறப்பு விழிப்புணர்வு கூட்டமாக நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு தமிழகம் முழுவதிலும் இருந்து மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மாநில நிர்வாகிகள், செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் என மிக முக்கியமான உறுப்பினர்கள் அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நிகழ்வினை சிறப்பித்தனர். BIS எனப்படும் இந்திய தர நிர்ணய நிறுவனத்தின் 77ஆம் ஆண்டு விழாவை கொண்டாடக்கூடிய இந்த நேரத்தில் BIS நிறுவனம் இந்திய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதிலும் தரத்தை உறுதிப்படுத்துவதிலும் மேற்கொண்ட நடவடிக்கைகளை குறித்து உறுப்பினர்களிடம் தலைவர் புண்ணியமூர்த்தி அவர்கள் எடுத்துரைத்தார்.
தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் இந்த 2024ஆம் ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் சென்னை சேப்பாக்கம் நிருபர் சங்க கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இந்த கூட்ட அரங்கில் எங்களுடைய இயக்கத்தின் சார்பாகவும் அரசாங்கத்தின் சார்பாகவும் மத்திய அரசு மாநில அரசின் சார்பாகவும் இன்றைய தேதியில் BIS என்று சொல்லக்கூடிய தர நிர்ணய துறையிலிருந்து அவர்களுடைய BSL இன்றைய தேதியில் 1947ஆம் வருடம் 6ஆம் தேதி ஜனவரி மாதம் தொடங்கப்பட்டதால் இன்றைய நாள் கொண்டாடப்படுகிறது. இதிலே கலந்து கொண்டு என் தலைமையில் இருக்கும் தலைமை நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். அனைத்து மாவட்டத்தில் இருந்தும் என்னுடைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். ஆகையால் இந்த விழாவை கொண்டாடுவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அரசாங்கத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட வாரியாக மாவட்ட நிர்வாகிகளின் செயல்பாடுகளை குறித்து ஆய்வு செய்து அவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். தமிழகம் முழுவதிலும் பல்வேறு மனித உரிமை அமைப்புகள் மற்றும் நுகர்வோர் சங்கங்கள் இருந்த பொழுதிலும் தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம் தமிழக அரசால் அதன் துறைகளால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அமைப்பாக செயல்படுவதற்கு காரணம் செயல்களில் நேர்மையும் இலக்கில் தெளிவும் இருப்பதே காரணம் என தலைவர் புண்ணியமூர்த்தி தெரிவித்துள்ளார். துணைத் தலைவர் பி பால்ராசு, மாநில சட்ட ஆலோசகர் திரு we Thangamani, மாநில துணைச் செயலாளர் டாக்டர் பி விஜயன், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் ஆர் கிருஷ்ணகுமார், மாநில இணைச் செயலாளர் டாக்டர் திரு ஏ என் சேகர் மற்றும் தலைமை நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.